இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அல்லது கத்திரிக்காய் புளிக்குழம்பு, இது மாதிரி எது நம்மளுக்கு சௌகரியப்படுதோ அது மாதிரி பேர் வச்சுக்கிறது தான். மொத்தத்தில் புளிக்குழம்பு இன்றைக்கி. அதுக்காக வந்து நாம் நம்ம வீட்டு செடியிலேயே இன்றைக்கி கத்திரிக்காய் கொஞ்சம் இருந்துச்சு. அதை நானும் நருமகையும் போய் பொறிச்சிட்டு வந்துட்டோம். நான் ரெண்டு கத்திரிக்காய் பொறித்தேன், நரிக்குட்டி ரெண்டு கத்திரிக்காய் பொறிச்சிச்சு. கத்திரிக்காய் பொறிச்சது தட்டுக்குள்ளே போட முடியல, கீழே விழுந்துச்சு, எடுத்துச்சு. திருப்பி எங்கிட்டே கொடுத்துட்டு ஆ ஒன்று பேசிட்டு போயிருச்சு. அப்புறம் சரின்னு நானும் தாரணியும் வீடியோ எடுத்துக்கிட்டேன். இருக்கிற கத்திரிக்காயெல்லாம் பொறிச்சிட்டோம். ஏழு பத்து கத்திரிக்காய்க்கு மேலே வந்துச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு முதல்ல கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இதுவும் கொஞ்சம் திக்னஸ்க்காக தான் அந்த க கடலப்பருப்பு போடுறது. ஒரு இரநூறு கிராம் அந்த அளவுக்கு ஊற்றினா தான் ஒரு அஞ்சாறு அந்த அளவுக்கு ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா தான் ஒரு அஞ்சாறு பேருக்கு குழம்பு சரியாக இருக்கும். கிட்டத்தட்ட எங்களுக்கு ரெண்டு நேரத்துக்குமே தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வரமிளகாய், இதெல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றி நல்லா வதக்கிட்டோம். நல்லாவே வதங்கணும். வதங்கி உங்களுக்கு அந்த சின்ன வெங்காயம் ஒரு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு மணம் ஒன்று வரும். அது மாதிரி மணம் வரும்போது உங்களுக்கு தெரியும், சமையல் தெரிஞ்சவங்களுக்கு அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து அது பச்சை வாசம் அடிக்காது. தேங்காயும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டோம் தடயத்துக்காக. சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் பொடி, அது எப்போவுமே எல்லா குழம்புகளுக்குமே நம்ம வந்து ஒரு பொடி அரைச்சி வச்சுருப்போம் சாம்பார் பொடி, அது போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கடுகு, வெந்தயம் இது வந்து ரெண்டும் சேர்த்து வறுத்து அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன், அதுவும் கூட சேர்த்துருக்கிறேன். கடுகும் வெந்தயமும் புளிக்குழம்புக்கு அது ரொ கொஞ்சம் ரொம்ப முக்கியம். அது நல்லா மணம் அடிக்கும், அது யூஸ் பண்ணியிருக்கேன். அரைச்சிட்டு வந்துட்டு கத்திரிக்காயை வந்து பொரிச்சிட்டு வந்த கத்திரிக்காயை சென்டரில் நாலாக வெட்டிக்கிட்டோம். நாலாக வெட்டிக்கிட்டு உங்களுக்கு உள்ளே ஏதாவது புழு இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணிக்கிட்டோம். நம்மளை வந்து மருந்தடிக்காத கத்திரிக்காய் செடி தான், மருந்தடிக்கிறதில்ல. கத்திரிக்காய் செடியில் எப்போவுமே கொஞ்சம் நோய் அதிகமாக தாக்கும். அதனால் நாங்கள் வீட்டு பராமரிப்புலேயே வச்சுக்கிறது.
எப்பவுமே எங்களுக்காக கொஞ்சம் யூஸ் ஆகிக்கும். அளவாக தாட்டுன்னு வைங்களேன். மருந்தடிக்கிற கத்திரிக்காய் வாங்குறதுக்கு தேவைப்படுறதில்ல. அது எப்படியே இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி ஏதோ ஒரு சொத்தையும் வந்துடும். இருந்தாலும் நாங்கள் மருந்து யூஸ் பண்ணிக்கிறதில்ல. எண்ணெய் நல்லாவே கொஞ்சம் சேர்த்து ஊற்றி கடுகு போட்டு நல்லா கடுகு நல்லா போய் பொரிஞ்சதுக்கப்புறம் நாலாக வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காயை எடுத்து நல்லா போட்டு நல்லாவே வதக்கிக்கணும். வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் வந்து நான் க வீடியோக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா அது கூட தேவையில்லை. உங்கள் ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். கத்திரிக்காய் எண்ணெய் அவ்வளோதான். கடுகு தாளிச்சிட்டு போட்டுக்கலாம். அதுவே நல்லா கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலேயே வெந்து சுருண்டுறணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வேக விடணும் எண்ணெயிலே முக்கால்வாசி. நல்லாவே வெந்து சுருண்டுருச்சு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். எனக்கு முழு கத்திரிக்காயாக அப்படியே இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும், வெட்டி போடுறத விட. இந்த கத்திரிக்காய்னால் கொஞ்சம் நல்லாவே எல்லாருமே சாப்பிடுவோம். எல்லாருமேங்கிறத விட நான் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன்னு வைங்களேன் கத்திரிக்காயை. அது எனக்கு ஞாபகம் வருது. அதுக்கிடையில் எல்லாம் அரைச்சி ஊற்றிட்டு புளி ஒரு நல்லாவே ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி திக்காக ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு வெந்த கத்திரிக்காயை அரைச்சி ஊற்றின மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான திக்னஸ் பார்த்துக்கோணும். நல்லா கொதி வந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா கொதித்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வரட்டும். அப்போ தான் குழம்பு உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது குழம்பு மிச்சமானாலும் நாளைக்கு நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி நல்லா தான் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரெண்டு நாள் ஆனாலும் மண் சட்டியில் வச்சு வச்சிட்டோம்னா இன்னும் கூட கொஞ்சம் நல்ல சௌகரியம். நீங்கள் எப்படி வைப்பீங்க என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் வைப்போம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா என்னன்னு சொல்லுங்கள்.